Tata Capital Finance லிமிடெடில் எந்த விதமான இன்கம் ப்ரூஃபும் இல்லாத மக்களுக்காக புதுசாக மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த லோனை எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்ற கம்ப்ளீட்டான ப்ரொசீஜர் பற்றி தான் அன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வழக்கமாக ஒரு பர்சனல் லோனுக்கோ இல்லை ஒரு ஹோம் லோனுக்கோ நம்ம போய் ஒரு வங்கியிலையோ இல்லை ஒரு நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனியில் போய் அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்னா, ஒன்றில் நம்ம மாத சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கணும், அப்படின்னா செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கணும். நீங்கள் மாத சம்பளம் வாங்கக்கூடிய நபராக இருந்தாலும் உங்ககிட்ட பே ஸ்லிப்பு, பேங்க் ஸ்டேட்மெண்ட் இந்த மாதிரி டாக்குமெண்ட்லாம் கேட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்ககிட்ட வந்து ஐடிஆர் கேட்பாங்க, இல்லை வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ப்ரூஃப்லாம் கேட்பாங்க. மாத சம்பளம் வாங்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருந்தாலும் சரி, எங்கே போய் அப்ரோச் பண்ணாலும் சுலபமாக லோன் கிடைக்கும். இந்த மாதிரி இல்லாமல் நார்மலாக ஒரு லோன் வாங்குறதுக்கு கஷ்டப்படக்கூடிய கிராமப்புற மக்களுக்காகவும் கிராமத்தை சார்ந்த மக்களுக்காகவும் கொண்டு வரப்பட்டது தான் அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன் அப்படின்றது. டாடா கேபிட்டலில் இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் லோனை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 5000 தொடங்கி அதிகபட்சம் 1 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. கடனுக்கு வட்டி குறைந்தபட்சம் 25% சார்ஜ் பண்ணுவாங்க. தவணை காலம் குறைந்தபட்சம் 12 மாதம் தொடங்கி அதிகபட்சம் 36 மாதம் வரைக்கும் கூட போட்டுக்க முடியும். கடனுக்கு ப்ராசஸிங் ஃபீஸாக 1% ப்ளஸ் அதுக்கான GST அமௌண்ட்டை வந்து பிடிச்சிப்பாங்க. டாடா கேபிட்டலில் இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் லோனை அவைல் பண்ணுறதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான எலிஜிபிலிட்டி தான். உங்களோட வயசு குறைந்தபட்சம் 18 தொடங்கி அதிகபட்சம் 58க்கு உள்ளே இருக்கணும். நீங்கள் வந்து கிராமம் இல்லை கிராமம் சார்ந்த நகர்ப்புறங்களில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, என்ன வேலைக்கு போனாலும் பரவாயில்லை. உங்ககிட்ட இன்கம் ப்ரூஃப் டாக்குமெண்ட்ஸ் எதுவும் இருக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. விவசாயம் பண்ணலாம், இல்லை கொத்த வேலைக்கு போகலாம், இல்லை எலக்ட்ரீஷியனாக இருக்கலாம், வீட்டில் சும்மா இருக்கிறவங்க கூட அப்ளை பண்ணலாம். நான் அந்த மாதிரி வேலைக்கு போகிறேன்னு சொல்லி ஈஸியாக வாங்கிட முடியும். டாடா கேபிட்டலில் இன்னொரு முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னா, சில நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன் அப்படின்றது பெண்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் டாடா கேபிட்டலில் வந்து பெண்களுக்குன்னு மென்ஷன் பண்ணல. ஸோ ஆண்களும் தாராளமாக அந்த லோனை வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய சிபில் ஸ்கோர் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும். நீங்கள் எங்கேயாச்சும் கடன் வாங்கி கட்டாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த லோன் கிடைக்காது. நீங்கள் எங்கேயுமே லோன் வாங்கி உங்களோட சிபில் ஸ்கோர் ஆக்டிவேட் ஆகலைன்னா கூட தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி சிபில் ஸ்கோர் டிஃபால்ட் இருக்கக்கூடியவங்க அப்ளை பண்ணாதீங்க. லோன் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்றத பார்த்துலாம். அப்ளை பண்ணக்கூடிய நபரோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் passport size photo, bank statement கேட்பாங்க. அந்த அப்ளை பண்ணக்கூடிய நபருக்கு கோ அப்ளிகண்ட்டாக அவங்களோட ஃபேமிலியிலேருந்து இன்னொருத்தங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் கொடுக்க வேண்டியது இருக்கும். வேறு எதுவும் பெருசாக டாக்குமெண்ட்ஸ் நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. TATA Capital MICROFINANCE லோனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம், இல்லை ஆஃப்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம். ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரான்ச்சை போய் அப்ரோச் பண்ணிங்கனாலே போதும். பெரும்பாலும் புதுசாக எல்லா மாவட்டங்களையும் பிரான்ச்சஸ் வந்து லான்ச் பண்ணிட்டே இருக்கிறாங்க. உங்களுடைய மாவட்டத்துலேயும் கண்டிப்பாக இருக்கும், சர்ச் பண்ணி பாருங்கள். இப்போ ஆன்லைனில் அப்ளை பண்ணுற ப்ரொசீஜர் எப்படி அப்படின்றத பற்றி கண்டினியூஸாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா போதும், டைரெக்டாக அந்த பேஜ்க்கு வரும். லெஃப்ட் சைடில் மேலே வந்து மெனு இருக்குது TATA Capital பக்கத்தில், அந்த மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. மெனுவில் first option loans for you, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் personal loan, home loan, business loan, அதுக்கு கீழே யூஸ்டு கார் லோன், அதுக்கு கீழே டூ வீலர் லோன் இருக்கும். அதுக்கு கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் empowering rural with micro finance loan ஒரு ஆப்ஷன் இருக்குது. குயிக் ப்ராசஸிங், கொலட்ரால் ஃப்ரீ லோன்ஸ்னு. ஸோ கீழே வந்து நோ மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
அடுத்த பேஜில் நான் லோன் பற்றி இவ்வளோ நேரம் சொன்ன விஷயங்கள்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த லோனை வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதை விடையும் ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு பெருசாக அப்ளிகேஷன் ப்ராசஸ் எதுவுமே இல்லை. கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி மைக்ரோ ஃபைனான்ஸ் லோனுக்காக கால் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்ரோச் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு நீங்கள் பெட்டர் ஆஃப்லைன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரான்ச்சில் போய் நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணிவிட்டு டேரெக்டாக போனீங்கன்னா போதும். ஒரு 2லேருந்து 3 நாளில் அக்கௌண்ட்டில் பணத்தை கிரெடிட் பண்ணி தருவாங்க. எல்லா ப்ராசஸும் முடிச்சுட்டு லொக்கேட்டட் பிரான்ச்சுன்னு ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. பட் புதுசாக வந்த பிரான்ச்சஸ்லாம் இதில் வந்து செக் பண்ணக்கூடிய டைமில் வரல. நான் எங்கள் ஊரில் உள்ள பிரான்ச்சஸையே சர்ச் பண்ணி பார்த்தேன். பட் டேரெக்டாக விசிட் பண்ணியிருக்கிறேன் நான் அந்த பிரான்ச்சில். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு டேரெக்டாக பிரான்ச்சையே போய் விசிட் பண்ணுங்கள். அதுதான் பெட்டர் ஆப்ஷன். இந்த லோன் பற்றி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன்.